உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய பத்து முக்கியமான உண்மைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ அதை செய்கிறதுக்கான எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கலை அப்படின்னா இன்னொருத்தர் அவருடைய வாழ்க்கையில் அவர் என்ன செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறாரோ அதை செய்கிறதுக்கு உங்களை பயன்படுத்திப்பாங்க. எஸ், ஒவ்வொரு முறை நாம் வந்து வேறொரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போதும் யாரோ ஒருத்தருடைய ஆசையை நிறைவேற்றுறதுக்காகத்தான் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறத நாம் நினச்சி பார்க்கணும். ஓகே, இந்த நேரத்தில் நம்ம உடனே வந்து கம்பெனியில் வேலையை விட்டுட்டு நான் என்னுடைய விருப்பத்தை செய்கிறதுக்கு போகணுமா அப்படின்னா அப்படி இல்லை. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், வேறு எப்போத்தையும் விட இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிற விஷயத்தை செய்கிறதுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் இன்றைக்கி அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் எப்படி உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியும், அதற்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாவது ஆரம்பித்து சரியான ஒரு சூழல் வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை மூலமாக சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயத்தை சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முழுக்க முழுக்க அவ்வளோதான் நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தருக்கு தான் கடைசி வரைக்கும் நம்ம வேலை செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துலேருந்து விடுபடுங்க. இரண்டாவது, நேரம் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. அதனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழும்பி நீங்கள் என்ன வேலை செய்யணுமோ அதை செய்யுங்க. பல நபர்கள் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடி என்னென்ன வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா அதை செய்யாமல் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. வேற யாரோ ஒருத்தர் வந்து நீங்கள் தள்ளி போடுற வேலையை வந்து செய்ய போகிறதில்ல. அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் தான் செஞ்சாகணும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட்டாலே ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பின உடனே ஓகே இன்றைக்கி என்னென்ன வேலையை செய்யணும் அப்படிங்கிறத உணர்ந்து அதை செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் இந்த வேலையை செய்யாமல் தள்ளி போட தள்ளி போட என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய சக்ஸஸ், உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கக்கூடிய அந்த வெற்றி தான் தள்ளி போயிட்டு இருக்குமே தவிர அதை தள்ளி போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் அந்த வேலையை தள்ளி போடக்கூடிய அந்த பழக்கம் இருந்தது அப்படின்னா அதை நிறுத்திட்டு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வேலையை சுறுசுறுப்பாக செய்ய பழகுங்க. மூணாவதாக, தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறாத நபர்களிடத்துலேருந்து எந்த ஒரு அட்வைஸையும் வாங்காதீங்க. இந்த உலகத்தில் நமக்கு இலவசமாகவும் தாராளமாகவும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அட்வைஸ். நம்ம யாரை சந்தித்தாலும் அவங்க நம்மளுக்கு அட்வைஸாக அள்ளி வீசுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க, தங்களுடைய வாழ்க்கையில் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா அப்படிப்பட்ட நபர்கள் சொல்லக்கூடிய அந்த அட்வைஸை வந்து நீங்கள் வாங்காதீங்க. ஏன் அப்படின்னா அவங்க சொல்கிற அந்த அட்வைஸில் அவங்களுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. அதனால் அப்படிப்பட்டவங்க சொல்லக்கூடிய அந்த அட்வைஸை இக்னோர் பண்ணுங்கள். நாலாவதா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டானது, உங்களுடைய லைஃப்பில் உங்களோட பெட்டரான ஒருத்தரை நீங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா அவங்களோட கூட நட்புறவை வளர்த்து கொண்டு அவங்க என்ன ஆலோசனை சொல்கிறாங்களோ அதை கேளுங்க.
எஸ், நம்முடைய லைஃப்பில் வந்து நாம் ஒரு சில நபர்களிடந்து நம்ம அட்வைஸ் வாங்கி தான் ஆகணும். ஆனால் எப்படிப்பட்ட நபர்களிடந்து நம்ம அட்வைஸ் வாங்கணும் அப்படின்னா, சரியான விதத்தில் தங்களுடைய லைஃப்பில் வந்து சக்ஸஸை அச்சீவ் பண்ண நபர்களிடத்திலிருந்து நாம் அட்வைஸ் வாங்கணும். ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த விஷயத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிற அனுபவம் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அவங்களுக்கு தெரியும், அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்களுக்கு தெரியும். அதனால் ஏற்கனவே வெற்றி பெற்றிருக்கிற நபர்களிடத்திலிருந்து நீங்கள் அட்வைஸ் வாங்கினீங்க அப்படின்னா அந்த அட்வைஸ் வந்து சரியானதாக இருக்கும். ஐந்தாவதா, எப்பொழுதுமே உங்களை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் எல்லாரும் உங்களுக்காக வந்து பரிதாபமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. எஸ், உங்களுக்காக பரிதபிக்கக்கூடிய ஒரு சின்ன கூட்டம் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இந்த உலகம் வந்து உங்களை வந்து இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் எப்பொழுதுமே உங்களை வந்து சரியான விதத்தில் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டா தான் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சிட்ருக்கிற அந்த விஷயத்தில் நீங்கள் சரியாக முன்னேறி போயிட்டுருக்க முடியும். நீங்கள் உங்களை சரியாக பார்த்துக்கல அப்படின்னா நீங்கள் பின்தங்கிடுவீங்க. ஆனால் உலகம் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத மறந்து போகாதீங்க. ஆறாவதா, அமைதியாக வேலையை பாருங்கள், தனிமையில் செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா பல பேருக்கு வாழ்க்கையை கெடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நாம் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எப்பொழுதுமே வந்து நாம் என்ன செய்கிறோமோ அந்த விஷயத்தை தனிமையில் சரியான விதத்தில் முழுமையாக செய்கிறதுக்கு நமக்கு தெரியணும். நம்ம பல நேரங்களில் நம்முடைய வேலையை செய்யும்போது நான் அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயங்கரமாக பிராக் பண்ணிப்போம். நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக அதை வந்து சொல்லிப்போம். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, அதை யாரெல்லாம் கேட்குறா அப்படிங்கிறத பற்றி நமக்கு அக்கறை இல்லாமல் இருக்கும். அதை கேட்குற ஒரு நபர் ஒருவேளை உங்களுக்கு உங்களை பிடிக்காத ஒரு நபராக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அதை தடுக்கிறதுக்கு அவங்க பின்னணியில் என்னென்ன முயற்சிகள் வேணாலும் செய்வாங்க. அதனால் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தேவையில்லாமல் அதை எல்லார்ட்டையும் போய் பிராக் பண்ணாதீங்க. அமைதியாக கவனமாக அந்த வேலையை செய்யுங்க. அதே நேரத்தில் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அப்பவும் நீங்கள் ரொம்ப பெருமையாக அதை காட்டாதீங்க. மாறாக தனிமையில் அல்லது உங்களை உண்மையாகவே நேசிக்கக்கூடிய ஒரு சின்ன கூட்டத்தோட மட்டும் எப்பொழுதுமே உங்களுடைய சக்ஸஸை நீங்கள் செலிப்ரேட் பண்ண பழகிக்கோங்க. ரொம்ப டாம்பீகமாக உங்களுடைய சக்ஸஸை செலிப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் தொடர்ந்து வெற்றி அடைவதை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏழாவதா, கடந்த காலத்தை பற்றி வருத்தப்படாதீங்க. அதிலிருந்து கற்றுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இருங்க. பல நேரங்களில் நம்மளை பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அல்லது நாம் சக்ஸஸ் நோக்கி முன்னேறி போகும்போது நம்மளை பிடிச்சி இழுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கடந்த காலம். ரொம்ப முக்கியமாக நம்முடைய கடந்த கால தோல்விகள். அந்த தோல்விகள் அந்த தோல்விகளை பற்றின அந்த பயம், திரும்பவும் அது நடந்துருமோ அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நம்ம தொடர்ந்து முன்னேறி போவதை தடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால எப்பொழுதுமே கடந்த காலத்தை பற்றி, பழைய தோல்விகளை பற்றி பயப்படாதீங்க.
ரொம்ப முக்கியமாக அதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை மட்டும் சரியான விதத்தில் அனலைஸ் பண்ணி அதை நீங்கள் லேர்ன் பண்ணிங்க. லேர்ன் பண்ணிக்கிட்டு தொடர்ந்து முன்னேறி போய்கிட்டே இருங்க. அப்படி போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒருவரும் உங்களுடைய வெற்றியை தடுக்க முடியாது, ஈவன் உங்களுடைய கடந்த கால தோல்விகள் கூட. எட்டாவதா, மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத பற்றி வருத்தப்படுறதை விட்டுட்டு ஒவ்வொரு நாளும் உங்களை முன்னேற்றி கொள்வதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. பல நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல அப்படியே தேங்கி நிற்பதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க என்ன நினைப்பாங்களோ, இவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு சொல்லி மற்றவர்கள் அவங்கள பற்றி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் தான். அந்த எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தது அப்படின்னா இது ஒரு பொழுதும் உங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற விடவே செய்யாது. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு மிக நெருக்கமானவர்கள் தவிர பெரும்பாலும் மற்றவர்கள் நம்மளை பற்றி எந்த விதமான அக்கறையும் கொள்வது கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் மேலே எந்த விதமான ஒரு அக்கறையும் இல்லை. அதை முதலாவது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ, ஊரில் என்ன நினைப்பாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்குள்ளேயே சிக்கி இருக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்கள் பெட்டர் ஆக்கிறதுக்கு என்ன செய்யலாம், நீங்கள் செய்கிற விஷயத்தை இன்னும் சிறப்பாக செய்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எக்ஸ்பெரிமெண்டலாக முயற்சி எடுக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியை அச்சீவ் பண்ணுவீங்க. ஒன்பதாவதா, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில், சூழல்களில் எப்பொழுதுமே உணர்வுபூர்வமாக மட்டும் இன்வால்வ் ஆகாமல் அறிவுபூர்வமாகவும் அதில் இன்வால்வ் பண்ண பழகுங்க. பல நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய இஷ்யூஸை சரியான விதத்தில் ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டூ மச் எமோஷன், அதாவது எமோஷனலாக மட்டும்தான் அதை அணுகுவாங்க. ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாக அணுக மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இந்த பிரச்சனைகளை எமோஷனலாக மட்டும் அணுகுனீங்க அப்படின்னா உங்களால் எக்ஸாக்டாக அந்த பிரச்சனையில் என்ன தான் காரணம் அப்படின்னு சொல்லி உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் நீங்கள் அறிவுபூர்வமாக ஒரு அனலிட்டிக்கல் மைண்டோட அந்த இஷ்யூ அணுகுனீங்க அப்படின்னா அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதனால் எப்போதுமே நீங்கள் இந்த உணர்வுபூர்வமாக மட்டும் அணுகக்கூடிய அந்த நிலையிலிருந்து மாறி எல்லா விஷயத்தையும் அறிவுபூர்வமாகவும் அணுக கற்றுக்கொள்ளுங்க. அது மட்டும்தான் உங்களை தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் வைத்திருக்கும். பத்தாவதும் கடைசியுமா, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனசு எப்போவுமே சாந்தமானதாக இருக்கும். பல நபர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தேவையில்லாமல் மற்றவர்களுடைய பிரச்சனையில தலையை விட்டுட்டு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் வெளியே வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளாக நீங்கள் கருதி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அது உண்மையாகவே உங்களுடைய பிரச்சனை தானா இல்லை மற்றவங்களுடைய பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் பல பிரச்சனைகள் மற்றவங்களுடைய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் தேவையில்லாமல் மற்றவங்களுடைய வேலைகளில் உங்களுடைய மூக்கை நுழைச்சிருக்கிறீங்க.
எப்போவுமே நீங்கள் உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்மளுடைய மனசு சாந்தமாகவும் அமைதியாகவும் இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது. அதனால் எப்பொழுதுமே மைண்ட் your own business. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பொருளாதார ரீதியாக வளர்கிறதுக்கும் சக்ஸஸை அச்சீவ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதில் நான் சொன்ன எந்த கருத்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம் friends. Thank you. God bless you.